சிவபூமி என்று திருமூலர் சொன்ன சீர்பெருகு ஈழமங்கள் கிழக்கு மண்ணில் தவமுனிகள் வலம் வந்த மட்டு நகர் தாழங்குடா கண்ணகை அம்மன் பேரில் நவரசனா மகளை நாவிலேற்றி நாயகனாம் விநாயகரின் பாதம் போற்றி அவலங்கள் அளித்தருளும் தாயார் மீது அழகு தமிழ் கவி பாட வரம் தாத்தாயே. கோவலன் கொலை கண்டு கொதித்தெழுந்து கோபமுடன் பாண்டி மாநகரெரித்து தேவர் புடை சூழ விண்ணுலகம் சென்ற தேவியே கஜபாகால் இலங்கை வந்தாய். காவல்புரி குலதெய்வம் தாழங்குடா கைதை நகர் வந்த வரலாறு சொல்லும் காவடி பாய் சேர்த்து காலில் வீழ்வோம். காராளர் காரிகையே வரம் தாதாயே. காதினிலே உடுக்கை சிலம்போசை கேட்கும் கண்ணகைத்தாய் கோயில் வளவினுள்ளே ஆதிசிவன் கண்டம் வாழ்நாகம் வதியும் ஆதிவீர பரமனை நாற்பதியும் சோதியாம் சிவமுத்து மாரித்தாயும் ஸ்ரீ சித்தி விநாயகனார் உறையும் முற்றம் நீதி நிலை நாட்டி வந்தமர்ந்த தாயே நிலையான அருள் தந்து வரம் தாத்தாயே. பண்டையதோர் காலத்தில் மண்முனையில் பசுமை மிகு தாமரை மடுக்கரையில் கண்ணகையோ மூதாட்டியாக வந்தாள். கட்டுப்பட்டி அவள் அருகில் வைத்திருந்தாள். கண்டார்கள் ஊரவர்கள் வியந்து நின்று கடவுளே யாரோ இப்பாட்டி என்று திண்டாட்டம் அடைந்த கதை ஊரே சொல்லும். திங்களொளியானவளே வரம் தாதாயே. முதிய பெண் அமர்ந்திருந்த மடுவின் பக்கம் மரங்கள் பல இரவெல்லாம் எரியும் சத்தம். கதி கலங்கி மக்கள் மனை சுற்றத்தார்கள் கண்ணுறக்கம் இன்றி கரம் கூப்பி நிற்க கதிரவன் வே கரையுதயம் வந்த நேரம் காட்டு வழி அடியார்கள் பார்த்த போதோ புதியதொரு அதிசயமே நிகழ்ந்ததம்மா.
பத்தினியே கண்ணகையே வரம் தாத்தாயே. நெருப்பினால் எரிந்த வனப்பகுதியொன்று நீளமாய்த் தோன்றவே வியந்து நின்று தெரு போகும் தொலை தூரம் நடந்து சென்று தேடியலைந்தோடினார்கள் அம்மன் என்று. விருப்புற்று வீற்றிருக்கும் பதினோரம் வீரமரத்தடியில் மூதாட்டி அன்னை உருவமதை பார்த்திடவே ஊரார் சூழ்ந்தார். உலகத்தோருத்தமியே வரம் தாத்தாயே. பாட்டியொரு பட்டியுடன் உள்ள காதை பரவியது ஊரெங்கும் பக்தர் கூட்டம். காட்டருகே வீரமரத்தடியில் அம்மா கட்டுப்பட்டிதனை விட்டு மறைந்து போனாய். நாட்டமுடன் அடுக்கமுடன் ஆவரண்டு நாலு திசை சூழவுமே சுத்தம் செய்து பாட்டு பயபக்தியோடு சுற்றி நின்றார். பஞ்சமற்ற வாழ்வு தந்து வரம் தாதாயே. கை நடுங்க காலுதர கண்ணீர் மல்க கைதை நகர் மக்கள் கரம் கூப்பி நிற்க மெய்து பட்டிதனை திறந்த போது மெய்யெல்லாம் சிலிர்த்திடவே அரோகரா. வையகமே வாழ்த்துரைக்கும் பேழை ஒன்று வனப்புரு அம்மன் சிலை பேழையுள்ளே தெய்வமே அருளாட்சி புரிய வந்தாய். தேவதையே வாழ்வழித்து வரம் தாத்தாயே. வீரமர நிழலின் கீழ் நான்கு கம்பு வீரியமாய் நாட்டி இலை குலைகள் போட்டு பாராளும் பத்தினியாம் கண்ணகைக்கு பந்தலிட்டு வழிபட்டு பொங்கல் செய்து நேரமது தவறாமல் பூசை பண்ணி நேர்த்தியுடன் தோத்திரம் பாமாலை பாடி ஊரவர்கள் உருக்கமுடன் துதித்தாரம்மா. உத்தமியே துயரகற்றி வரம் தாத்தாயே.
மண்முனையில் ராஜதானி அமைத்தார் அன்று மாளிகை அடித்தெருவும் இருக்குதென்று. பண்பாடு கலைவளம் பரவியோங்கும் படுவானும் மழுவானும் சூழ்ந்த பூமி. பண்டுலக நாச்சியார் ஆண்ட தேசம் பத்தினி தாய் பதியமர்ந்த எங்கள் வாசம். எண்ணத்தில் கண்ணகையை நினைத்தால் போதும் ஏற்றம் பெறும் நல்வாழ்வு வரம் தாத்தாயே. சிறுகுட்டை கற்களால் சிறப்பாயுந்தன் சிந்தை மிகு சந்நிதி எழுந்ததம்மா. கருவறையில் உன்னுருவம் இருந்த போது கண்கலங்கி கரம் கூப்பி அழுதோமம்மா. திருவருளே இருளகற்றும் மொழியே தாயே, தீராத நோயகற்றும் விழியும் நீயே. சருகாக காய்ந்து நாம் கருகும் முன்னே சக்தியே சடுதியாய் வரம் தாத்தாயே. முறையாக முன்னோர்கள் பரிபாலித்து முழுமையாய் ஊர் மக்கள் சடங்கெடுத்து குறையின்றி தாயே உன் புகழ் சிறக்க குடிவளமையுடன் ஆண்டு தோறும் ஒன்றாய் நிறைவான வைகாசி திங்களம்மா நிறைமகளே திருக்குளிர்த்தி பாடுகின்றோம். உறைவாயாயம் இல்லம் வந்து தாயே உனது மக்கள் இடரகற்றி வரம் தாத்தாயே. படைத்து மடை வைத்து மிக பக்குவமாய் பத்ததிகள் கற்ற புகழ் பூசகர்கள் இடையூறு நேராமல் பூசை செய்வார். இதயத்தால் அழுது பதம் தொழுது வீழ்வார். விடை கேட்டோம் உடல் நடுங்க உயிரை விட்டோம் விண்ணாளும் கண்ணகையே உரிமை மீட்டாய். தடைகள் பல தாண்டி எழும் தமிழினத்தோர் தலை நிமிர உடன் வந்து வரம் தாத்தாயே.
தலத்திலே பூசை நடைபெற்ற போது தனியாக ஓர் மனிதர் உலாவக் கண்டு களத்திலே கட்டாடி முன்னே தோன்றிக் கருவறையுள்ளிருந்த பேழை திறக்கச் சொன்னீர். உளமுருகும் உண்மையது படிப்பறிவுமற்ற உத்தமனார் கரம் கூப்பி உரத்துப்பாட புலவரால் காவியம் பாடப்பெற்ற புகழ் கைதை நகருரைய வரம் தாதாயே. பதியிலே ஆதி அந்தமாயமைந்த அதிசய பிழை வந்த வீரமரம் முதிரவில்லை.